வெள்ளியங்கிரி இது வரையும் நான் ரெண்டு வாட்டி போயிட்டேன். பட்டு ரெண்டு வாட்டியும் நான் ரொம்ப மிஸ் பண்ண ஒரு விஷயம்னா அது மட்டும்தான். ரெண்டு வாட்டியுமே சரி, நான் இது வரையும் அந்த பூஜை பண்ணுறதை பார்க்கவே இல்லை. நைட்லேயே போயிட்டு நைட்லேயே வந்துடுவேன். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்ததுன்னா தமிழில் அங்கே பூஜை பண்ணது தான். நான் அங்கே தமிழில் அரை மணி நேரமாக அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
போற்றி போற்றி. ஐந்து கரத்தனே யானை முகத்தனே எந்தின் இளம்பிரே போலும் எயிற்றினை நந்தி மகந்தனே ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுவோமே. நங்கடம்பனை பற்றவள் வங்கினான் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பொங்குடலால் அபிராமி கடை கண்களே. மறைவுடையாய் தோல்வுடையார் வார்ஷடமேல் வளரும் பிறை உடையாய் பிஞ்சகனே என்றுனை பேசினல்லால் குறைவுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. என்போடு கும்போடு ஆமை இவை மார்பிலங்க எருதேறு ஏழையுடனே பொன்புதி மத்தமாலே புனல் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாழினும் சாவினும் மறைந்தினும் போய் வேலினும் உலகலல் விடுவே நல்லேன். தாளிதந்த தடம்புடல் தயங்கு சென்னி போலின மதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேன் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலே. கண்ணின் நல்லதோறும் கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. கொள்வாரேனும் குணம்பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பதால் நல்லார் நாமம் நம சிவாயவே. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் மரண் நஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே. ஈன்றலுமாய் எனக்கு எந்தையுமாய் உடல் தோன்றினாராய் மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவர்க்கு அன்பன் திரு பாதிரி புலையோ தோன்றா துணையாய் இருந்தனன் தன்னடியோ உங்களுக்கே. கண்டு கொள்ளறியானே கனிவித்து பண்டு நான் செய்த பாலிமை கேட்டிரேன். கொண்ட பாணி கொடு கொட்டி தானம் கை கொண்ட தொண்டரே சூழலே. நம சிவாயவே ஞானமும் கல்வியும் நம சிவாயவே நான் அறி விச்சையும் நம சிவாயவே நான் நவின்று ஏத்துமே நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வேங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. அத்தா உன்னடியேனே அன்பாளாத்தாய் அருள்நோக்கி தீர்த்த நீர் ஆட்டி கொண்டாய். எத்தனி அரியணி எளியானாய் எமை ஆண்டு கொண்டு இறங்கி ஏன்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேயே நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாயன்றோ இத்தனையும் பரமா பரமோ ஐயா ஐயோ. எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசை மின்னார் செஞ்சடமே மிளிர் கொண்டை அணிந்தவனே மண்ணே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரே நினை.
சாமுண்டி இன்னொரு மைக் கொடு.
முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே, பக்தி நெறி அறிவித்து வாழ்வுகள் பாருமன்னம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கியனை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆறு பெறுவார் அச்சோவே. பொன்னும் பொருளும் தருவானே, போகவும் திருவும் புணர்ப்பானே, பின்னையின் விலையை பொறுப்பானே, பிழையெல்லாம் தவிர பணிப்பானே, இன்னதென்மையன் என்று அறியவும் எம்மானே எலி வந்த பிரானே, அன்னம் வைகம் அயல் பதனுக்கு ஆரோ ராணே மறக்கடுமாமே. வாரோடு விண்ணாய் வரந்தையும் பரணி பற்று நான் மற்றில்லேன் கண்டாய் சீரோடு ஒளிவாய் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே யாரோடு நோகே நாற்கெடுக்கே ஆண்டனே அருளினே ஆனால் வார்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. அம்மை அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே தூய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புலித்தலை புலையனே எனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வது இனியே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வை தெளிவளர் பளிங்கின் திருமணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடு அரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து உகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே மன்னுகதில்லை வளர்களம் பத்தர்கள் வஞ்சகர் போயகள புண்ணின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாடு மிகவும் கருள் புரிந்து பின்னை பெருவிருக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடனும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவண செடிமுடி தாமரை யானே பிறந்து மொழிவயர்ந்து பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் நிறந்துகளும் மெஞ்ஞான்ற கண்டத்து வானோர் பெருமானே எஞ்சான்று தீர்ப்பது எந்திடரே.
மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியாதமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்கள். உண்மையாமெனில் உலகன் முன் வருகன உரைப்பர் யாமே. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாம வேண்டும் வேண்டும் பிறப்பு உண்டே உன்னை என்றும் மறவாம வேண்டும் என்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவானின் நாடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வேட்பை கூரசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சி வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு மாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினை இல்லாத உடலும் சலியாத மனமும் ஒன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் துளையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அருகலுமாய் எனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமதீச உருவாக மகளாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமி. வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனம் ஓங்குக ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர் வாழ்க நான் மறை அரங்கங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஏற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி மேலாமையால் என்னை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே உன்னை போற்றி ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி கைலே மலையானே போற்றி போற்றி. தென்கைலே வள்ளிமலை சிவபெருமானே உன் திருவடிகள் போற்றி போற்றி.
மரகத குன்றின் மேல் வெள்ளிமலைக்கு அரசாய் வீற்றிருக்கும் சிவபுரத்து அரசே, வந்திருக்கும் அடியார்களும் வந்து சென்ற அடியார்களும் இறைவா உன் நாமத்தை உச்சரிப்பார்களும் அவர்கள் வேண்டும் நல் வரங்களையும் தந்தள்ள வேண்டும். சிவபுரத்து அரசே, நீ படைத்த வையம் நீளுக, மாமலை மன்னுக, மெய் விரும்பி அன்பர்தம் விளங்குக, சைவ நன்னர்தான் தலை தோங்குக, தெய்வனின் திருநீர் சிறக்கிறே. சிவாதர திருச்சிற்றம்பலம். தன்னார் மதியும் தளல் வாளரவும் சடில தனியும் தலைவா சரணம். பன்னாரிசையும் பகைமான் குரலும் படர் செஞ்ச விநாயகனே சரணம். பெண்ணாய் உமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே சரணம். விண்ணாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரி மறை நாயகனே சரணம் சரணம் சரணம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
ஒரு லைனா வந்தீங்கன்னா கரெக்டாக போகும். ஒரு லைனா.